ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். என்ன டிப்ஸ்னால், இப்படி போடாதுன்னு சில பேர் எனக்கு இப்போ சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இப்படி போடாத, உனக்கு நெத்தி பெருசாக இருக்குது அப்படின்னு எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் சொன்னாங்க. எனக்கு என்னமோ இப்படி போட்டால் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, அவங்களுக்காகவும் ஒரு நாள் வந்து வேறு ஸ்டைலாக நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து நான் இந்த ஸ்விஸ் பியூட்டி இருக்குல்ல, அந்த ஸ்விஸ் பியூட்டியில் வந்து லிப்ஸ்டிக் வாங்கினேன் நான். இது வந்து நான் ஷார்ட் வீடியோவில் போடுறேன். அங்கே அம்மு ஃபேஷன் ஸ்டைலில் நான் அதில் போடுறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஓகே, நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து அம்மு ஃபேஷன் ஸ்டைலில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து அமாவாசைன்னு சொல்லி பக்கத்தில் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ வந்து அந்த அம்மா வந்து ஊஞ்சலில் வந்து நல்லா அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போடுறேன். Ammu Beauty Health Tips இல் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களை Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், இப்போ மழை காலமாக, வெயில் காலமாக, காற்று காலமாக எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் மூணுமே சேர்ந்து வந்துட்டுருக்கு. எங்கள் ஊரில் வந்து 4 நாளாக விடாமல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. எங்கள் ஊரில் ஒரு 4 நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. இன்னும் வந்து 3 டேஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நான் கோயிலுக்கு போகிற வழியில் யாரோ ஒருத்தன் வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க போல இருக்குது. என்னடா இப்போ அவங்களுக்கு வேலை இல்லைன்னா அவங்க பேசாமல் இருக்கணும். இப்போ அவங்களுக்கு வேலை இல்லைன்னு நினச்சிக்கோங்க, அவங்க பேசாமல் இருக்கணும். போயிட்டு இருந்தோம். நான் பாட்டு கோயிலுக்கு போயிட்டு இருந்துட்டு இருந்தேன். ஆட்டோக்காரர் வந்து நின்றுட்டு இருந்தார். அவங்க பாட்டு தான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் தகராறு பண்ணியிருக்கிறாங்க சும்மா இருக்காமல். அவங்க எதுக்காக நிற்பாங்க? யாராச்சும் ஒரு ஆள் வந்தால் வந்து அவங்க ஆள் வரத்துக்கோசம் தான் அவங்க நிற்க வச்சுருக்கிறாங்க அந்த ஆட்டோக்காரரை. அவருக்கு என்ன ஏதாவது சவாரி இருந்தால் தான் அவர் வந்து நிற்பார். அவர் அனாவசியமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிற்பாரா? யாராச்சும் வந்து அலோவ் பண்ணுவாங்களா? அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க பூரா அலோவ் பண்ணுவாங்களா ஆட்டோவில்? யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஆட்டோ வந்து நிற்குதுன்னா யாரோ வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து எங்கேயோ போகணும், கோயிலுக்கு போகணும், இங்கே ஷாப்பிங் போகணும், காய்கறி வாங்க போகணும் ஒருத்தவங்க வந்து, அதனால தான் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளே வந்து ஆட்டோக்காரர் நிற்கிறாரு. எதுக்காக நிற்கிறாரு? அவங்க வந்து அவங்க ஸ்டாண்டில் நிற்காம எங்கள் வீட்டில் எதுக்கு நிற்கிறாரு? ஏதோ சவாரி இருக்கவன் தான் வந்து நிற்கிறான். அவங்கக்கிட்ட போய் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க சும்மா இருக்காமல் வந்து ஏன் இங்கே நிற்கிறீங்க, ஏன் இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, எல்லாம் ஏன் இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு அவங்க எதுக்கு சொல்லணும்? அந்த அவங்களுக்கு வேலை இல்லைன்னா ஆட்டோக்காருக்கு வேலை இல்லையா? அவங்களுக்கு தான் வேலை இல்லை, சரி. 24 மணி வேலை இல்லை, சரி. எதுக்கு அனாவசியமாக வம்பிழுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த வேலை வெட்டி இல்லாதவங்க தான் வம்பிழுப்பாங்களோ எனக்கு தோணுது. எனக்கும் நானும் எவ்வளோ பேரை பார்த்துட்டேன். இந்த வேலை இல்லாமல் சும்மா நம்மளையே இப்படி நச்சரிச்சுட்டே இருக்கிறாங்க பாருங்கள், நம்மளையே நோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பாருங்களேன். அவங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் வேலை. வந்து அவங்க போகிற வழியில் ரோடுக்குள்ளே ரோடு போயாச்சு, அப்படியும் மீறி வந்து ரோடில் வந்து இங்கெல்லாம் ஆட்டோவெல்லாம் வைக்க வேணாம் வச்சுக்க. அவங்க வந்து ஒரு வருஷமாக வந்துட்டு தான் இருக்கிறாரு. இங்கே ரோட்டில் போய் வம்பிழுத்துருக்குறான். அந்த ஆட்டோக்காரன் வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஏம்மா உனக்காக தானேம்மா நான் வரேன், அவங்க பாருங்கள் எப்படி திட்டிட்டாங்கம்மா, எனக்கு நேரம் சரியில்லை போல இருக்குமா, நானும் என்னமோ 10 20 100 50 நாங்கள் வந்து ஏதோ வந்து சம்பாரிச்சிட்ருக்குறோம், அதையும் வந்து கெடுக்கிறாங்கம்மா, இங்கே நிற்காத அங்கே நிற்காத. சரி அதெல்லாம் அவங்களுக்கு பாவம் வந்து சேரட்டுங்க, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கதை சொன்னதுக்கு தான் இப்போ வந்து என் கதை சொல்ல வந்தால் உங்களுக்கு அடுத்த கதை உங்களுக்கு போகுது. என்னென்னா, இப்போ மழைக்காலம் வருதுல, எப்போ பார்த்தாலும் இருமிக்கிட்டே இருக்கிறாங்க சில பேர், எப்போ பார்த்தாலும் இருமுறாங்க, ஒரு சளி வருது, அதாவது விட்டு விட்டு மார்னிங் வரைக்கும் நைட்டு வரைக்கும் விட்டு விட்டு இருமிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து டிபின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து டிபி அப்படிம்பாங்க, அவங்கள பார்த்தா டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. டிபினா இருமிக்கிட்டே இருக்குது, நாள் ஃபுல்லாக இருமிக்கிட்டே இருக்குது. அவங்க என்னென்னா நைட்டு வந்து ஒரு 2 எலுமிச்சம்பழம், 2 எலுமிச்சம்பழம் கிடையாது, 2 பேருஞ்சப்பழம், 2 பேருஞ்சப்பழம் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிங்க. இது வந்து 48 டேஸ், 48 நாள் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிபி, இந்த இருமல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த Tips காத்துட்ருக்குது. Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.